ஜெபிக்கவும் கர்த்தர் நமக்கு பலன் தந்து நம்மை நடத்துகிறார். தொடர்ந்து நாம் ஆராதிக்க போகிறோம். ஆமென், ஆமென். ரெடியா இருக்கிறீங்களா கர்த்தரை ஆராதிக்க? ஆமென். ஸ்தோத்திரம். வேதத்துல நான் பல நேரங்கள் ஆராதனை குறித்து நான் யோசித்தது உண்டு. பரலோகத்துல அதாவது 24/7 ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்குது. என்ன பாட்டு சொல்லுங்க? பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இந்த பாட்டு 24 மணி நேரமும் ஓயாமல் பாடிக்கொண்டே இருக்கிறது. ஆமென். கேருபீன்கள், சேராபீன்கள், 1000 10,000 தூதர்கள் எல்லாரும் அவங்க பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனாலும் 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 ஆண்டவர் நாம் ஆராதிக்கும் பொழுது, நாம் அவரை பாடும் பொழுது, அவர் நம்மை பற்றி சொல்லப்பட்டிருக்க வேதத்துல இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர் என்று. என்னதான் 24 மணி நேரமும் அங்க ஆராதனை நடந்தாலும் அவர் அதிகமாய் விரும்புகிறது எதுனா தம்முடைய பிள்ளைகள் ஆராதிப்பத. ஏன்னா ஏன் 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 எதற்காகனா நாம் ஒருவர் தான் அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அதாவது எந்த யாருக்கும் கொடுக்காத ஒரு ஸ்தானத்தை ஆண்டவர் நமக்கு, உங்களுக்கு, எனக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? அவர் தந்திருக்கிறார். ஆமென். ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த ஊழியத்தை சிறப்பாய் செய்து வருகிறதான பெரிய தலைமை போதகர்கள் யாவருக்கும் நான் நன்றியை செலுத்துகிறேன். பின்னாடி இருக்கிறதான போதக பிதாக்கள் யாவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இன்னும் இன்னும் வல்லமையாய் இந்த ஊழியங்களை கர்த்தர், ஆமென், இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு ஆண்டவர் எடுத்து செல்வதற்கு ஆண்டவர் இன்னும் கிருபைகளையும் வரங்களையும் நம்முடைய தேவ ஊழியர்களுக்கு கொடுத்து ஆண்டவர் நடத்துவாராக. ஆமென். அங்க இருக்கிறதான எல்லாருக்குள்ளேயும் ஒரு பாரம், இந்த ராமநாதபுரம் என்னவா மாறணும்? இயேசுநாதபுரமாய் மாற வேண்டும் என்கிறதா அங்க பின்னால் இருக்கிறதான ஒவ்வொரு ஊழியருடைய பாரம். அப்படி உங்களுக்கு, உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு அப்படிப்பட்ட பாரம் தானே? ஆமென். வேற எப்படியும் கொண்டு ஆண்டவர் ரட்சிக்க போறதில்ல, உங்களை கொண்டுதான் ரட்சிக்க வைக்க போகிறார். சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களை கொண்டுதான் ஆண்டவர் ரட்சிக்க வைக்க போகிறார். ஆமென். வேதத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த பேரு? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆமென். நேபுகாத்நேச்சார் ஒரு கட்டளையை கொடுக்கிறார். என்ன கட்டளையை போடுறாரு? எத்தனை எத்தனை பெரிய ஒரு பொற்சிலையை நிறுவி இதை வணங்காத எவனையும் எங்க தூக்கி போட்டுருவோம்? அக்கினி சூளையில தூக்கி எரிஞ்சிரும். இதுதான் சட்டம். உண்மையில இதுதாங்க மதம் மாற்ற தடை சட்டம்.
வேற தேவனை ஆராதிச்சா நீ எங்க போடப்படுவ? நமக்கு அப்படி ஒரு சட்டம் இல்லை. அதனால ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவர் கூட இருக்கிறார். ஆமென். அந்த சட்டங்களை ஆமென் நம்முடைய தேசத்துல அனுமதிக்காதபடிக்கு தேவன் பல தடைகளை என்ன பண்ணி கொண்டிருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தினாலும் துதியினாலும் ஆராதனையினாலும் ஆண்டவர் அந்த காரியத்தெல்லாம் வாய்க்காமலே போக செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். பாருங்க, பெரிய சட்டத்தை கொண்டு வந்தான். வேற எந்த ஆமென் அந்நிய வேற எந்த தேவனை ஆராதித்தா நீங்க தூக்கி போடப்படுவீங்க, பொசுங்கிருவோம். ஆனா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த 3 பேரும் ஆராதனை நிறுத்தினாங்களா? ஜெபத்தை நிறுத்தினாங்களா? கையும் மெய்யுமே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு வந்து நிறுத்துறாங்க. சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்களை தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இந்த வசனத்தை விட எனக்கு அடுத்த வசனம் ரொம்ப அழகா பிடிக்கும். அதை அடுத்தது போடுங்க, 18. விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உங்கள் தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவுக்கு உமக்கு தெரிந்திருக்க கடவது. அப்படின்னா ஆண்டவர் இந்த நாட்களிலே விரும்புகிற ஒரு காரியம் என்னென்றால், ஒரு வைராக்கியமான ஒரு தேவ பிள்ளைகள், தேவ ஜனங்கள் கர்த்தருக்காக எப்படி அந்த நாட்களில் எழும்பினார்களோ இதே போல இந்த நாட்களிலும் நாம வைராக்கியமாய் எழும்புவோம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் மூலமாய் பலத்த காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, அக்னி சூளையில தூக்கி போட்டாங்க, சொல்லியும் கேட்கல, 7 மடங்கு ஏத்திட்டான். அப்படிதானே? ஒரு மடங்கு இருந்தது, இன்னும் 7 மடங்கு ஏத்தினான். ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அக்னி நடுவிலே உலாவினாராம். என்ன பிரச்சனையா இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்கள் நடுவுல யார் இருக்கிறா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அக்கினியை உண்டாக்கினவருங்க அவரு. ஏமேன். அக்கினியை படைத்தவர் அவரு. அவர் கூட இருந்தா எந்த அக்கினி உங்களை பற்றாது. நல்லா கவனிங்க, அந்த அந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நேபுகாத்நேச்சார் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு மெய்யான தேவன் இவர்தான் என்பதை அறிக்கை செய்தான். ஏமேன். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? நம்முடைய மோடிஜி இதை பார்த்து, நம்ம ஆராதனையை பார்த்து, நம்முடைய துதியை பார்த்து, ஏமேன், கர்த்தரே மெய்யான தேவன் என்று சொல்லத்தக்க எத்தனை பேர் இதை விரும்புறீங்க?
பாருங்க, அவன் போடுற ஒரு சட்டம். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, வாசிங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறு தேவனை சேவித்து பணியாமல் அவரை நம்பி ராஜாவின் கட்டளையை தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசனை விடுவித்தார். அடுத்த வசனம் போடுங்க. அதனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருகலாக்கப்படும் என்று என்னால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு யார் வாயிலிருந்து சொல்றாரு? யாருங்க? ஒரு அந்நிய தேவனை வன்னிய தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்த ராஜா. ஏமேன். இன்னைக்கு தானியேலை போல சாத்ராக் மேஷாக்கை போல நம்ம வைராக்கியமா எழும்பும் பொழுது கர்த்தர் அவங்க வாயிலிருந்து சொல்லுவாங்க, ஆமென், நீங்க ஆராதிக்கிற தேவன் தான் சர்வ வல்லவர். ஆமென். அவன் சட்டத்தை போட்டான், சீலை போட்டுட்டான். மொத சீல் என்ன போட்டான்னா, நீ எந்த தேவன் என்ன தவிர வேற எந்த தேவனை ஆராதிக்க கூடாது. இப்பொழுது தேவனை கண்டு அதிசயப்பட்டு அவரை இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் ஒரு சீலை போடுறான், இந்த தேவனை தவிர எந்த தேவனே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆராதிக்கிற தேவனை தவிர வேற எந்த தேவனை என்ன பண்ணக்கூடாது. இந்த சட்டம் சீக்கிரத்துல நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழியத்துல, நம்முடைய தேசத்துல கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. கண்ணீரை கடந்து வந்தோ, ஆனால் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு ஈமை பொழுதோ விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு ஈமை பொழுதோ விலகலப்பா. நல்லா கவனிங்க, நாம உயிரோட இருப்பதனால அவர் கிருபையை தரல, அவர் கிருபையை தரனால நான் உயிரோட இருக்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் கிருபையை தருவதனாலதான் நான் ஜீவனோடு இருக்கிறேன். ஆமென். ஜீவனோடு இருக்கிறேன். என்னுடைய நானும் சாட்சியை சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாலவே என் ஜீவன் போயிருக்கணும். ஆண்டவர் என் வாழ்க்கையில கிருபையாய் வந்து என்னை பாதுகாத்தனாலதான் எந்த சேதம், ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதாவது நான் கிட்டத்தட்ட 2009 நினைக்கிறேன். அந்த ஆக்சிடென்ட்ல இது என்னுடைய தம்பி தான், என் கூட பிறந்த தம்பி தான். எனக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி.
தூத்துக்குடியில ஆறுமுகநேரி அப்படி என்கிறதான ஒரு பட்டணம். அந்த பட்டணத்திலிருந்து தான் இப்போ நான் ஊழியத்துக்காக திருவாடனைக்கு ஒரு 4 வருஷமாய் வந்திருக்கிறேன். ஆமென். அப்போ அங்க இருக்கும் பொழுது ஒரு நாள் நாங்கள் பிரயாணத்துக்கு வெளியே போகும் பொழுது ஒரு பாலத்துல என்ன பண்ணிட்டோம்னா, வண்டி வேன் கவிழ்ந்து அப்படியே விழுந்தது. கிட்டத்தட்ட அங்க இருந்த ஒரு 16 பேர்ல நாங்களும் 2 பேர். நல்லா கவனிங்க, எல்லாருக்கும் பயங்கரமான அடி. ஒருத்தரை பார்க்கிற தலையிலிருந்து கால் வரைக்கும் ரத்தம், முழுவதும் ரத்தம். அவர் ஆஸ்பத்திரியில பார்க்கும்போது அவளுக்கு எப்படி லாசரு தான் ஃபுல்லா சுத்தி வச்சிருந்தாங்களோ அதே போல கட்டு அவரை ஃபுல்லும் சுத்தி வச்சிருந்தாங்க. பல பேருக்கு ஃப்ராக்சர், பல பேருக்கு காலில் பிளேட், இங்க பிளேட், இப்படி பல பேருக்கு வைத்திருந்தாங்க. ஆனா ஆண்டவரை சாட்சியா சொல்லுவேன், எந்த சேதமும் இல்லாமல் கர்த்தர் எங்களை கிருபையாய் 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 எங்களை பாதுகாத்து இன்னைக்கு ஜீவனோடு அந்த பாலத்துல இப்பொழுது நான் போய் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நாங்க விழுந்த டைம்ல என்ன கிடையாது, அந்த பாலத்துல தண்ணி இல்லை. இன்னைக்கு போய் பார்த்தா பயங்கரமான தண்ணி ஓடு. அதான் சொல்றேன், ஆண்டவர் கூட இருந்தா நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலோ நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏனென்றால் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். எத்தனை பேர் சொல்ல முடியும், அவர் இருக்கிற நாளதான், அவரால தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க மாத்திர கரங்களை மேல உயர்த்தி, உங்க கிருபை எங்களை விட்டு ஈமை பொழுதோ. உண்மைன்னு சொல்றவங்க, உண்மைன்னு சொல்றவங்க, ஈமை பொழுது விலகலையா, இமை பொழுது விலகலையா, அவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி, உங்க கிருபை எங்களை விட்டு ஈமை பொழுதோ விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. கரங்களை தட்டி பாடலாமா? நல்லா உற்சாகமா எல்லாம் நல்ல கரங்களை தட்டி. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை இமை பொழுதோ விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர், எரிகோவின் கோட்டைகளை உம்முடைய யோசனையால் தகர்த்தீர், கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். சேர்ந்து சொல்லுவோமா? உற்சாகமாய் நல்லா. செங்கடலை செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர், எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர், செங்கடலை நீர் பிளந்தீர். கமான், நீங்க பாடுங்க. செவ்வையான எரிகோவின் கோட்டைகளை, உங்க வாழ்க்கையில் இருக்கிற எரிகோ கோட்டைகளை கர்த்தர் துதிக்கும் பொழுதே உடைப்பாராக. ஓ கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். கோலியாத்தின் ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் கண்மலை நீர். பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயத்தை தந்து விட்டீர், எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். ஆமென், ஹல்லேலூயா. பலவித சோதனையா புடமிடப்பட்டோமையா பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். பலவித புடமிடப்பட்டோமையா, ஆனால் எங்களை பொன்னாக மாற்றினீரே. புது இருதயம், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், அவர் நம்முடைய தேவன், அவர் நம்முடைய கண்மலை. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர்.
வருடங்களை நல்ல கரங்களை தட்டி உமது கிருபையினால கடந்தோம். இனி வரும் நாட்கள் எல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம். வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோ, இனி வரும் நாட்களெல்லாம் தன் மகிமைதனை காண்போ. வருடங்களை உமது கிருபையினால கிருபையினால கடக்க தருவார். இனி வரும் நாட்கள் எல்லாம் தேவனுடைய மகிமை உங்க வாழ்க்கையில உதிக்க போகிறது. எங்கள் ஆயுள், எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். சொல்லுங்க, எங்கள் ஆயுள், எங்கள் ஆயுள் இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தலையை, எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால். கோலியாத்தின் கோஷங்களை, கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு எங்கள் தேவன் நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். ஆண்டவரே, எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கிறதான தேவன் தம்முடைய மகிமையினால, தம்முடைய வல்லமையினால, தம்முடைய அபிஷேகத்தினால கர்த்தர் ஒவ்வொரு தலைகளையும் நிரப்புவாராக. ஒவ்வொரு நிரம்பி வழிகிற ஒரு பாத்திரங்களாக, நிரப்பப்படுகிற பாத்திரங்களாக, கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பின் அளவு அல்ல, நீச்சல் ஆள அளவு. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தினால வல்லமையினால கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. ஆமென். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா கோலியாத்துக்களையும் கர்த்தர் உடைக்க வல்லவர். கரங்களை தட்டி ஆவில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தரை உயர்த்துவோம்.
எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோ. இதுக்கு தான் நம்மளை தெரிந்து கொண்டார். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடோ எங்கள் கண்மலை நீ. நீர் ஒருவரே தேவன். ஓ மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் ஆமே உம்முடைய நாமமே அல்லாமல் வேறே நாமம் நமக்கு கட்டளையிடப்படவில்லை. ஓ எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. ஆண்டவர் நமக்கு தீர்க்க தரிசனமாய் வார்த்தைகளை கொடுத்திருக்கிறாருங்க. எல்லா நாவுகளும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை செய்யும். நீங்க மட்டும் இல்ல, உன் கணவர் ரட்சிக்கப்படல, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படல, என் தாய் தகப்பன் ரட்சிக்கப்படல அப்படின்னு நீங்க ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துகிறார். எல்லா நாவுகளும் இயேசுவே கர்த்தர் என்று ஓ இந்த பட்டணத்துல கர்த்தர் அறிக்கை செய்ய வல்லமை. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல ஊழியம் செய்கிறீங்களோ, எந்த இடத்துல ஆமென் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஓகே, ஆண்டவருக்காக காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் சோர்ந்து போவதில்லை. சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்காக காத்திருக்கிறவங்க. வேதம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன அடைவாங்க? புது பலன். புது பலனை ஆண்டவர் தருவார். ஆமென். வேதம் சொல்லுது, ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் என்ன பண்ணிருங்க, அடங்கி இருங்க. தம்பி இந்த ட்ரம் அடிக்கும் போது நான் கவனித்தேன், எனக்கு சின்ன வயசுல உள்ள ஞாபகம் வந்தது. ஆமென். இப்போ பல இதை பார்ப்பது சில சபையில அரிதா இருக்கிறது. ஆமென். பல சபைகள்ல யூஸ் பண்றாங்க, சில சபைகள்ல இதை பார்க்க முடியல. எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, நாங்களாம் சின்ன வயசுல என்ன பண்ணியிருக்கிறோம், எங்க சர்ச்சில் அடிச்சிருக்கிறோம். அங்க பழகுனாலதான் இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஆண்டவர் எங்களை இங்க நின்று ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு கிருபை என்ன பண்ணிருக்கிறாரு, தந்திருக்கிறார். ஆமென். அந்த ஊழியத்தையும் மன ரம்யமா செய்யுங்க. கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் உங்களை பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளிங்க நம்முடைய தேவன். ஆமென். ஞானம், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு திறமை இல்லை, எனக்கு தாளந்து இல்லை அப்படின்னு ஒரு நாள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்து உங்களை இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் உங்களை மாற்ற வல்லமையுடையவராய் இருக்கிறார். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். பல சாட்சிகளை சொல்ல முடியும். ஆமென். எங்களுடைய வாழ்க்கையில குறிப்பாக என்னுடைய தம்பி தான், அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஸ்கூலுக்கு போறதே பிடிக்காது. அவன்கிட்ட கொடுத்து அவன் சாட்சி சொல்லுவான். ஆமென். ஸ்கூல் சின்ன வயசுல இருந்தே ஸ்கூலுக்கு போனா என்னது பிடிக்காது. சில சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறீங்க, கேட்டா ஆமா ஒரே ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போன அம்மா சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதானே? ஸ்கூலுக்கு போகவே பிடிக்காது அவனுக்கு. சில நேரங்கள்லாம் வேற எங்கேயாவது சைக்கிள் எடுத்துட்டு என்ன பண்ணிடுவான், எங்கேயாவது போய் உட்காந்துருப்பான். இந்த மாதிரிலாம் நடக்கும் பாருங்க. ஆனா ஆண்டவர் கொஞ்ச நாள் ஆண்டவருக்குள்ள வர, ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மளை கிருபையினாலும் ஞானத்தினாலும் அறிவினாலும் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்துகிறவர். பாருங்க, இந்த நாட்களிலே என்னை விட அதிகமா அவன் தான் படிச்சிருக்கிறான். நான் ஊழியத்துக்கு வந்தனால ஒரு டிகிரியோட முடிச்சுட்டு, பைபிள் காலேஜ்ல ஒரு டிகிரியோட முடிச்சுட்டேன், அதோடு நிறுத்திட்டேன். ஆனா இவன் என்னை விட அதிகமாக படித்து ஆண்டவர் அவனுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து, இன்னொன்னு என்ன ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, எங்க ஊர்ல இருக்கிற ஒரு சிறந்த பள்ளிக்கூடத்துல இப்போ ஒரு மியூசிக் டீச்சரா ஆண்டவர் அவனை வச்சிருக்கிறாரு. ஒரு மியூசிக் டீச்சரா ஆண்டவர் வச்சிருக்கிறார். என்ன கவனிங்க, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொன்னவனே இப்போ டீச்சரா ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவனை வைத்திருக்கிறார். அவன் தொடர்ந்து ஊழியங்களையும் என்ன பண்ணிட்டு இருக்கான், அங்க சர்ச்சில் நடக்கிற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஆமென். அதனால என்ன சொல்ல விரும்புறேன், நாங்க எங்களை பெருமைப்படுத்துவதற்காக நாங்கள் சொல்லல, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை, ஆமென், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்துல பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். சிலர் நினைக்கிறீங்க, ஐயோ இப்ப நிறைய அரியர்ஸ் இருக்குது, எப்படி அதெல்லாம் எடுக்க, நிறைய பாடங்களை ஃபெயில் ஆயிருக்குமா, இதை படிச்சதெல்லாம் தோல்வியா போகுதே. கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராய், உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய், உங்கள் தலையை ஆமென் உயர்த்த வல்லவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். ஆமென். இ மைனர் கொடுங்க, E minor, E minor. ஆமென். கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. எத்தனை பேர் இந்த பாடல் தெரியும்? எத்தனை பேர் இந்த பாடல் தெரியும்? இந்த பாடல் எனக்கு ஒரு சாட்சி. என்னன்னா, எனக்கு திருமணமாகி இந்த கம்மிங் 20 வந்தா எனக்கு நாலாவது வருஷம் முடியுது. இந்த கம்மிங் 20 வந்தா எனக்கு ஏப்ரல் வந்து ஒரு 2 வயசுல ஒரு பையன் இருக்கிறான். அவன் பிறந்து ஒரு 5வது மாசத்துல அவனுக்கு உடம்பு முடியாம, ரொம்ப முடியாம போனனால நாங்க ஆஸ்பத்திரிக்கு என்ன பண்ணோம், கூட்டு போனோம். அப்போ டாக்டர் ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. டெஸ்ட் எடுத்துட்டு பார்க்கும் பொழுது அவனுக்கு டெங்கு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எத்தனை மாசம் பையன் சொன்னேன்? 5 மாசம். நல்லா கவனிங்க, டெங்கு வந்தா கிட்டத்தட்ட அவர் டாக்டர் சொன்னார் 7 நாள் நீங்க இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. தினமும் தினமும் அவனுக்கு ரத்த டெஸ்ட் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. ஏன்னா அந்த ரத்த அணுக்கள் என்ன ஆயிட்டே இருக்குன்னா குறைஞ்சிதான் என்ன பண்ணும், அது ஏறும். அவனுக்கு குத்தும் போதெல்லாம் எங்களுடைய இருதயங்கள் உடையும், அழுவான், எங்களால் அதை தாங்க முடியாது. ஆண்டவரே, ஏன் இந்த பாதைகள், ஏன் இந்த வேதனையான வழிகள், ஏன் இந்த பாடுகள், இதெல்லாம் ஏன் நாங்க இந்த வழியா போகணும்? இன்னைக்கு இந்த மாதிரி பாதையில நீங்களும் ஒருவேளை நீங்க நடந்து வரலாம், நடந்து கொண்டு இருக்கலாம், நீங்க நடந்திருக்கலாம். ஆமென். ஆனா ஆண்டவர் எவ்வளவு இரக்கமுள்ளவர், எவ்வளவு சுகம் கொடுக்கிறவர், எவ்வளவு நல்லவர் என்பதை அந்த நாட்கள் நாங்கள் அதிகமாக அறிந்து கொண்டோம். பாருங்க, எனக்கு அப்போ ஆண்டவர் என் உள்ளத்துல பேசின ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவர் சங்கீதத்துல ஒரு வசனத்தை அழகா எனக்கு காண்பித்தார். தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்திலே நமக்கு அனுகூலமான துணையுமானவர். உங்களை பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எல்லா காலத்திலும் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமா இருப்பார். சொல்லுங்க. சில தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களே கொஞ்சம் கொஞ்சம் உழுப்பி கொஞ்சம் அசைச்சு சொல்லுங்க, எல்லா காலத்திலும் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமா இருப்பார். உங்க ஊழியத்துல அனுகூலமா இருப்பார் ஆண்டவர். ஆமென். அனுகூலமா இருப்பார். அவருடைய உதவி எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். அந்த வார்த்தை என்னை பலப்படுத்தினது. டாக்டரே ஆச்சரியப்படத்தக்க சொன்னாரு, இவ்வளவு சீக்கிரத்துல இவனுக்கு சுகம் கிடைத்தது ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்பதை. ஆமென், ஸ்தோத்திரம். இப்ப ஜீவனோடு கர்த்தர் அவனை வைத்திருப்பதற்காக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் அனுகூலமா இருப்பார். ஆமென். பாடலாமா? கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. நல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே, மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. பாடலாமா? கரங்களை தட்டுவோம். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மையெல்லாம் நினைத்து அவரை நாம் உயர்த்துவோம். கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. நீங்க பாடுங்க. வல்லவரே, வல்லவரே, செயல்களில் சொல்வதிலும் சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே. நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவேல் என் நம்பிக்கையானவரே. நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. நல்ல கரங்களை தட்டி, நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்காதான்னு ஏங்கி போயிருந்தேன். நான் நினைத்திடாத